Hi friends, Tuesday mini vlog பார்க்கலாம் வாங்க. பையனுக்கு லஞ்ச் எல்லாமே பேக் பண்ணியாச்சு. இன்றைக்கி கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய்லாம் போட்டு சாம்பார், கோவக்காய் ஃப்ரை, அதுக்கப்புறம் பிஸ்கெட்டு, வேர்க்கடலாம் வச்சு அவனுக்கு கொடுத்து லஞ்சை வந்து பேக் பண்ணி அனுப்பியாச்சு. இன்றைக்கி என் ஹஸ்பண்டுக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம், அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக வேறு ஏதாச்சும் செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு இது வரைக்கும் செஞ்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊதுவத்தி பார்த்தீங்கன்னா dmartல தான் வாங்கினோம். சூப்பராக இருக்குது. Buy one get one offer, 8 rupees தான். ஸோ அப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா 40 ருபீஸ் கணக்கில் வரும். நல்லா ரொம்ப நேரம் எரியுது, நல்லா வாசனையாகவும் இருக்குது. நல்லா நின்று பொறுமையாக ஒரு 1 ஹவர் கிட்ட நல்லா எரிஞ்சுது. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நானே யூடியூப்பில் தான் யாரோ வீடியோ போட்டிருந்தாங்க. ஸோ அதை பார்த்து தான் நானுமே வாங்கினேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு dmart ரொம்ப தூரமாக இருந்தது, அதனால் நான் அப்பப்போ போக முடியாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு பக்கத்துலேயே வந்துச்சு, குன்றத்தூர்லேயே ஓப்பன் பண்ணியிருக்காங்க நியூ dmart சொல்லிட்டு விலாகே நான் போட்டிருக்கேன் பாருங்கள். ஸோ அதில் இதை காட்டவே இல்லை, அதனால் சரி இந்த விலாக்லேயே காட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி Tuesday இல்லை, அதனால் சாமி கும்பிடும்போது அப்படியே காமிச்சாச்சு. சாமிக்கு பூலாம் போட்டு விளக்கெலாம் ஏற்றி சாமி கும்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் கொய்யாக்காய் வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்டோம். ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா சுழியம் கேட்டிருந்தார் எங்கள் ஹஸ்பண்ட். அதனால வந்து பார்த்திங்கன்னா சுழியத்துக்கு பச்சைப்பயிர் லைட்டாக வறுத்துட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுத்துருக்கேன். அதை நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு வெள்ளைப்பாகு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் துருவல், இது எல்லாமே சேர்த்து ஏலக்காய்லாம் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கெட்டியாக இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா உருட்டி உருட்டி நம்ம மைதா மாவு, கொஞ்சமாக அரிசி மாவு, கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஒரு பேட்டர் மாதிரி ரெடி பண்ணி அதில் முக்கி எண்ணெயில் பொரிச்சு எடுத்தால் ஒரு சூப்பரான சுழியம் ரெடி. நான் டீட்டெயிலாக எடுக்கல, ஏன்னா பாப்பா ஃபோன் வாங்கிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம கேட்டு வாங்கினா அவங்க ரொம்ப அடம் பிடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாட்டம் எடுத்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இது மறுநாள் காலையில் தான் இது பொரிச்சதே நான் எடுத்தேன். கொஞ்சம் வந்து பொரிக்கும் போது அப்பவும் ஃபோனை தான் வச்சுருந்தாங்க. அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மாறி மாறி தான் இருக்கும். இது வந்து நேற்று பண்ணது, அதுக்கப்புறம் இன்றைக்கி பண்ணது சேர்த்து இதில் இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. கொஞ்சம் உங்களுக்கு மிங்கிள் பண்ணி கொடுக்கும்போது உங்களுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்குமேனு சொல்லிட்டு செஞ்சிருந்தேன். சூப்பராக இருந்தது சுழியும், நல்லா சாஃப்டாக மேலே மொறு மொறுன்னு உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக. யாருக்கெல்லாம் இந்த சுழியம் பிடிக்கும்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். பச்சைப்பயிறு அப்படின்னா கடலப்பருப்பு, இது ரெண்டுத்துலையுமே செய்வாங்க. அப்புறம் வந்து இதெல்லாமே சாப்பிட்டு முடிச்சுட்டு walking போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. ஏன்னா சாப்பிட்டதுக்கு நடந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு 2 ரவுண்டு அடித்தோம். பாப்பா அவங்க அண்ணனும் ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். Okay friends, bye.